Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Radha Ravi அவர்கள் பார்த்தீங்கன்னா Nayanthara வை பற்றி ஒரு இழிவாக பேசியிருப்பார். ஸோ KolaiyuthirKaalam அந்த படத்துக்கான ட்ரெய்லர் லான்ச்சில் பார்த்தீங்கன்னா Radha Ravi யும் இருந்திருப்பார். ஸோ அந்த ட்ரெய்லர் லான்ச் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் நம்ம எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார் இவங்களோட ஒப்பிட்டு நம்ம Nayanthara வை பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்காக Radha Ravi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸோ எம்ஜிஆர் எந்த லெவலில் இருக்கார், ஸோ எம்ஜிஆர் கூடலாம் Nayanthara வை கம்பேர் பண்ணாதீங்கப்பா அப்படின்ற மாதிரியும் பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் Nayanthara பார்த்தீங்கன்னா இதில் பேயாவும் நடிச்சிருப்பாங்க, இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா சீதாவாவும் நடிச்சிருப்பாங்க. ஸோ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி வேஷம் போடுறதுக்கு குறிப்பிட்டவங்கள தான் கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ எல்லாரையுமே சாமி வேஷம் போடுறதுக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் ஒரு ஃப்ளோவாக சொன்னார். அது என்ன அப்படின்னா, கும்பிட்றவங்களையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, கூப்பிட்றவங்களையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மேடையிலே Nayanthara பற்றி ரொம்பவே இழிவாக பேசியிருந்தார். ஸோ இது குறித்து தான் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு செம்மையான ஒரு வைரலான ஒரு இது போயிட்டு இருந்துச்சுங்க. இப்படி ஒரு ரெப்யூட்டடான ஒரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Nayanthara வுடைய அப்கமிங் கணவர்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம விக்னேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்சு ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா Radha Ravi யை கழுவி கழுவி நிறையவே ஊற்றிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய டாக்லாம் போயிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் இன்டர்வியூவில் Radha Ravi அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாம் நான் அந்த மாதிரி தான் சொன்னேன். ஸோ எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்த ஒரு ஆக்டர், எம்ஜிஆர் எந்த மாதிரி ஒரு ஆக்டர் அப்படின்னு அந்த பேசின ப்ரொடியூசருக்கும் தெரியும். அவர் தெரிஞ்சிருந்தும் அவர் எம்ஜிஆர் கூட Nayanthara வை கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாருங்க. Radha Ravi என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆமாம் நான் பேசினது நம்ம விக்னேஷ் சிவனுக்கும் Nayanthara வுக்கும் மனசு கஷ்டப்பட்டிருந்தார், ஸோ அதுக்காக நான் மனம் வருந்துகிறேன் அப்படின்னு தாங்க சொல்கிறாரு. ஸோ நான் மனம் மட்டும் தான் வருந்த முடியும், நான் பேசினது தப்பு அப்படின்ற மாதிரிலாம் என்னால் பேச முடியாது அப்படின்னு அதையும் ரொம்பவே ஓப்பனாக சொல்கிறாருங்க. ஸோ நான் Nayanthara பற்றி இந்த KolaiyuthirKaalam ட்ரெய்லரில் ரொம்பவே பாராட்டியும் பேசியிருந்தேன். பட் அதை யாருமே டெலிகாஸ்ட் பண்ணலை. நான் இந்த மாதிரி ஒரு பொதுவான ஒரு கருத்து சொல்லும் போது அதையே பிடிச்சிக்கிட்டு ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியனை மட்டும் காமிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி Radha Ravi அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. நான் அன்னைக்கே கூப்பிட்டு சொல்லிட்டேன், நான் பேசினது விக்னேஷ் சிவனுக்கும் Nayanthara வுக்கும் ரொம்பவே பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட மன வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் உடனே கூப்பிட்டு சொல்லிட்டேன். பட் அதுக்கப்புறமா அவங்க இது பண்ணாங்கன்னா அதை நான் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிராக தான் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூலையும் பேசியிருக்காரு நம்ம Radha Ravi அவர்கள். சரி, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், ஒரு ரெப்யூட்டடான ஒரு ஆக்டர் இந்த மாதிரி ஒரு மேடை பேச்சில் ஒரு நடிகையை உதாசீனப்படுத்தலாமா அப்படின்றதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.